Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான தகவல் பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது தமிழக அரசு ஒரு புதிய திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா முதியவர்களுக்கான ஒரு ஸ்பெஷல் திட்டம்னே சொல்லலாம். இதற்கு அன்புச்சோலை திட்டம்னு பெயர் வச்சிருக்காங்க. இந்த திட்டத்தால் என்னென்ன வரப்போகுது, என்னென்ன வசதி மக்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத மொத்த விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மற்றும் திருச்சி மாவட்டத்திற்கு 2 நாள் சுற்றுப்பயணமாக வந்திருந்தாங்க. அப்போ அவர்கள் வந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செஞ்சதோட அன்பு சோலை திட்டத்தையும் தொடங்கி வச்சாங்க. பின்னர் முதியோர்களுடன் கேரம் விளையாடி இந்த திட்டத்தில் தமிழ்நாட்டில் 25 இடங்களுக்கு முதியோர்களுக்கான பகல் நேர பராமரிப்பு மையம் அமைக்கப்பட்டுள்ளன. இது குறித்து விரிவாக இந்த இதில் பார்த்துக்குவோம். அதாவது பகல் நேர பராமரிப்பு மையம்னா என்னன்னு பார்ப்போம். தமிழ்நாடு அரசு சமூக நலத்துறை சார்பில் மூத்த குடிமக்களின் நலனையும் அவர்களின் மனநிலையையும் மேம்படுத்தும் நோக்கில் உருவாக்கியுள்ளது தான் இந்த அன்பு சோலை எனும் மக்கள் நலவாழ்வு திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக குடும்பங்களில் தனிமையாகவும் மனசோர்வுடன் வாழும் முதியோர்களுக்கு ஊக்கம் அளித்து அவர்களின் வாழ்க்கையை உயிர்ப்புடன் மாற்றும் சமூக மையங்கள் உருவாக்கப்படுகின்றன. இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னா, வயதான குடிமக்கள் தங்கள் குடும்பங்களுடன் இணைந்தே இருந்தாலும் நாள்தோறும் மனம் உற்சாகம் பெறும் ஒரு இடத்தை வந்து உருவாக்குவது அன்பு சோலை மையங்கள். மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் இணைக்கும் வகையில் செயல்படும் சொல்லியிருக்காங்க. இங்கு பொழுதுபோக்கு நடவடிக்கை, யோகா, நூலக வசதி, கலாச்சார நிகழ்ச்சி, திறன் மேம்பாட்டு வகுப்புகள், ஆரோக்கிய ஆலோசனை போன்றவை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த அன்பு சோலை மையம்னா என்னன்னாக்கா, வயதானவங்க வீட்டிலே இருந்தாலும் அவங்கள வந்து யாரும் பெரிதாக வந்து அவங்கக்கிட்ட கேர் பண்ண மாட்டாங்க, பேச மாட்டாங்க. என்னதான் பேசினாலும் ஒரு அந்த அளவுக்கு நம்ம வந்து அவங்கக்கிட்ட பழக மாட்டாங்க. அவங்கவுங்க அன்றாடைய அவங்களுடைய வேலையை பார்க்க ஓடிடுவாங்க. இவங்க எல்லாம் வீட்டில் ஓய்வாக இருக்கிற மாதிரி இருந்துட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருமே, அதாவது ஒரு சில இந்த வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க எல்லாமே சேர்ந்து இந்த அன்பு சோலை மையம் அப்படிங்கிறதுல வந்தாங்கனாக்கா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்கு நிகழ்ச்சிக்கு, அதாவது டைம் பாஸ் பண்ணுற மாதிரி, பிளேயிங் பண்ணுற மாதிரி, இந்த கேம்ஸு, யோகா, நூலக வசதி, கலாச்சார நிகழ்வு, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய திறனை வந்து மேம்படுத்துகிற மாதிரியான வகுப்பு, அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு உண்டான ஆலோசனை, இது எல்லாமே அங்கே வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதனால் வீட்டில் இருந்து போர் அடிக்காமல் இந்த மாதிரி சென்டருங்களை, அதாவது இந்த அன்பு சோலை மையத்துக்கு வந்து அவங்க டைம் பாஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான மையங்கள் வந்து தமிழக அரசு வந்து கொண்டு வராங்க. இதில் வந்து நவீன வசதிகளோட வடிவமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு மையமும் குறைந்தது 50 மூத்த குடிமக்களுக்கு பயன்படும் வகையில் போதுமான உட்கட்டமைப்பு மற்றும் நவீன வசதிகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மையங்கள் பகல் நேரங்களில் மட்டுமே செயல்படுவதால் குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படாமல் முதியோர் ஆரோக்கியமான சமூக உறவுகளை உருவாக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பகலில் மட்டும்தான் இது செயல்படும். அது மட்டும் இல்லாமல் குறைஞ்சது 50 மூத்த குடிமக்கள் பயன்படும் வகையில் வந்து இது வந்து கட்டமைச்சிருக்காங்கன்றது சொல்கிறாங்க. முதற்கட்டமாக 25 அன்பு சோலை மையங்கள் வந்து திறக்கிறாங்க.
தமிழ்நாட்டில் முதற்கட்டமாக 25 அன்பு சோலை மையங்கள் எங்கெங்கே தொடங்குறாங்கன்னு பார்ப்போம். மதுரை, கோவை, திருச்சி, சேலம், திருப்பூர், ஈரோடு, தூத்துக்குடி, வேலூர், தஞ்சாவூர், திண்டுக்கல் ஆகிய 10 மாநகராட்சிகளில் தலா 2 மையங்களும், ராணிப்பேட்டை மற்றும் கிருஷ்ணகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா தலா 1 மையமும் தொடங்கியிருக்காங்க. சென்னை மாநகராட்சியில் தண்டையார்பேட்டை, சோழிங்கநல்லூர், விருகம்பாக்கம் ஆகிய இடங்களில் தலா 1 மையங்கள் என மொத்தம் 25 மையங்கள் வந்து இதற்காக தொடங்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அன்புச்சோலை மையங்கள் வந்து அமைக்கப்படுவதற்காக 10 கோடி நிதியை வந்து மாநில அரசு வந்து ஒதுக்கியிருக்காங்க. மதிய உணவு மற்றும் சிற்றுண்டியும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க இந்த அன்பு சோலையில். அதாவது அன்பு சோலை மையங்களுக்கு வருவோர் முதியோர்களுக்கு தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் ஆதரவுடன் மதிய உணவு மற்றும் சிற்றுண்டியும் வழங்கப்படும். மேலும் தகுதியான பராமரிப்பாளர்கள் மற்றும் சிகிச்சையாளர்கள் பணியமர்த்தப்பட்டு உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரிக்கும் வழிகாட்டுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, முதியோர் சமூக உறவுகளை பரிமாறும் இடமாகவும் புதிய நண்பர்களை உருவாக்கும் சூழலாகவும் இந்த மையம் வந்து விளங்கும்னு சொல்கிறாங்க. இப்போ வீட்டில் இந்த போர் அடிக்காமல் இந்த மாதிரி அன்பு சோலை மையத்துக்கு வந்தாங்கன்னா இவங்கள மாதிரியான முதியவர்கள் தான் அங்கே வருவாங்க, வேறு யாரும் அங்கே வரப்போகிறதில்ல. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தகுதியான சிகிச்சை கொடுக்கறது, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியத்தை வந்து பராமரிக்கிறதுக்கு வந்து ஐடியா சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முதியோர்களுக்கான அவங்கள வட்டாரத்தில் ஒரு நண்பர்களை உருவாக்குறதுக்கும் இந்த சூழலாக அமையும்னு சொல்லியிருக்காங்க. இது அவர்களுக்கு தனிமையை நீக்கும், மனசாந்தி அளிக்கும் எனவும் நிபுணர்கள் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து தனிமையாக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாமல் அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறோம், அவங்களும் ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரியான சூழல் வந்து உருவாகும் அப்படின்ற மாதிரி நிபுணர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதியோர்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதமுமே இதை வந்து பொதுமக்கள் வந்து சொல்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் 60 வயதுக்கும் மேற்பட்ட மக்களின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து வருது. வேலைவாய்ப்பு முடித்த பின்னர் பல குடும்பங்களில் புறக்கணிப்பு, தனிமை, மனச்சோர்வு போன்றவற்றை எதிர்கொள்கிறாங்க. அத்தகைய சூழலில் இந்த அன்பு சோலை மையங்கள் மனநல நம்பிக்கையும் சமூக ஒற்றுமையும் மீட்டெடுக்கும் முக்கியமான தளமாக அமையும் என்று பல பேர் எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாங்க. ஏன்னா பெரியவங்க வந்து அவங்க வயசு ஆளுங்கிட்ட பழகும்போது அவங்களுக்கு ஒரு தனி ஒரு ஃபீலிங் இருக்கும். சார், அவங்க கிட்ட இருக்கிற மன கஷ்டம் அந்த மாதிரி அவங்க ஃபேமிலியை பற்றி பேசுவாங்க, இவங்க ஃபேமிலியை பற்றி பேசி ஷேர் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு நடக்கும்போது அவங்க மனசில் எந்த ஒரு பாரமும் இல்லாமல் அவங்களுக்கும் ஆரோக்கியம் மேம்படுங்கிறதுக்காக தான் தமிழக அரசு எடுத்திருக்க இந்த ஒரு முன்னெடுத்திருக்க திட்டம் தான் அன்பு சோலை மைய திட்டங்க. இது கண்டிப்பாக நல்லா ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இது பெரும்பாலான சிட்டிகளில் தான் கொண்டு வராங்க. கூடிய சீக்கிரம் கிராமத்துலேயும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த திட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் பார்த்து இந்த மாதிரி திட்டம்லாம் இருக்கான்றதையும் தெரிஞ்சுக்குவாங்க. சரி, மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.